குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப நிதானமாக இருக்கணுங்க. ஏதாவது ஒரு குழப்பம், ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, தேவையில்லாத நெருக்கடிகள் அப்படின்னு நீங்கள் சும்மா பேசுகிற விஷயம்லாம் பிரச்சனைக்குள்ளாயிரும். ஹா அதனால் கும்பராசி நேயர்கள் குடும்ப வாழ்க்கையில் மிக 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 நிதானமாக இருக்கணும். அதுவும் கணவன் மனைவி உறவில் தேவையில்லாமல் முட்டிக்கிடும், அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அதுலேயும் குறிப்பாக ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த மாதிரி அவயோக பாவகங்களினுடைய தசாபுக்தி நடக்குதுன்னா நீங்கள் பாட்டி எதையாவது ஒன்று பண்ணி விட்டுருவீங்க. அதனால் குடும்ப வாழ்க்கையின் பிரச்சனைகள் அடிக்கடி அதிகரிக்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு போயிடும். அந்த விதத்தில் கொஞ்சம் அனுசரித்து பெரிதுபடுத்தாமல் எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே கொஞ்சம் நாளைக்கு நகர்த்திக்கிறது மிக நன்மை அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பும் கூட. அதை உணர் உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வண்டியை ஓட்டிடலாம், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அன்பு நேயர்களே, நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா சனி பகவானினுடைய பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். இப்போதானங்க sani peyarchi ஆனார், மீண்டும் பெயர்ச்சி ஆகிறாரா அப்படின்னா அப்படி கிடையாது. சனி பகவான் ஏற்கனவே மீன ராசிக்குள்ளாக திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பெயர்ந்து விட்டார். தற்பொழுது அவர் பயண கதியில், அதாவது பயணத்தினுடைய பாதையில் பின்னோக்கி செல்வது மாதிரியான ஒரு தோற்றம், அதை வந்து வக்ர நிலை அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் சொல்லுவாங்கங்க. அதாவது சூரியனுக்கு ஒன்பதாம் இடம் வரைக்கும், ஐந்தில் ஆரம்பித்து ஒன்பது வரைக்கும் ஒரு கிரகம் அமருகின்ற பொழுது அது வக்ரம் பெறும். ஆகையினால கிட்டத்தட்ட இந்த சனி பகவானும் அதே நிலையினை தற்பொழுது அடைகின்றார். இந்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி துவங்கி நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரையிலும் கிட்டத்தட்ட நான்கரை மாத காலகட்டம் வக்கர நிலை பெறுகின்ற ஒரு அமைப்புகளில் சனி பகவான் தற்பொழுது அமருகின்றார். சனி பகவானினுடைய இந்த வக்கர நிலையின் காரணமாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கோச்சார பலன்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான ஏற்றங்கள் உண்டு, எங்கு கவனமாக இருக்க வேண்டும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலை தான் தற்பொழுது நம்ம பார்க்க இருக்கோம். எப்போவுமே இந்த கோச்சார பலன்கள்ங்கிறது ஒரு பத்து சதமானமே. அதனால் உங்கள் சுய ஜாதகத்தினுடைய அடிப்படையில் நடக்கின்ற தசாபுக்திகள் ரொம்ப முக்கியம். நம்ம இதை கேட்டுட்டு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குன்னு அப்படியே துள்ளிடுறதும், ரொம்ப நெகட்டிவாக இருக்குன்னு டவுன்ஃபால் ஆகிடுறதும் கூடாது. அப்போ எதுக்குங்க இது சொல்கிறதுன்னா ஒரு கைடன்ஸுக்காக, அவ்வளவுதான். உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியும் நன்றாக இருந்தால் மிக சிறப்புங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? சரிங்க நண்பர்களே, இந்த சனியினுடைய வக்கர பெயர்ச்சி அடுத்த நான்கரை மாதங்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது வாருங்கள் பார்த்து விடலாம். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் வீட்டிலே உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் வக்ர நிலை பெறுகிறார். ரெண்டிலே சனி அமர்தல் அப்படிங்கிறது ஏழரை சனியினுடைய இறுதி பாகமாக அமையும். அதாவது பாத சனி என்று சொல்லுவார்கள். அந்த அமைப்புகளில் தற்பொழுது வக்ர நிலையை சனி பகவான் பெருக பெறுவது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு சிறப்பான நிலைன்னு சொல்லி சொல்ல முடியாதுங்க. சரிங்களா? மேக்ஸிமம் உங்களுக்கு நெகட்டிவான பாயிண்ட்ஸ் தான் நான் கொஞ்சம் அதிகமாக சொல்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஆனால் ஒரு சில நன்மைகளும் உண்டு. அதில் முதல் அமைப்பாக இந்த ஏறக்குறைய சில சில நெருக்கடிகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இந்த திருமணம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். அப்போது திருமணம் திருமணம் சார்ந்த முயற்சிகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அரசல் புரசல் அலைச்சல் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், நெருக்கடிகள் இருக்கும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை தாண்டி இந்த திருமண அமைப்புகள் கைகூடி வருவதற்கான அமைப்பு பலமாக உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஜாதக ரீதியாகவும் இரண்டு, ஏழு அல்லது பதினொன்று இந்த மூன்றுல ஏதேனும் ஒரு பாவகம் சார்ந்த தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. First point. இரண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓவராலாக நீங்கள் அப்படி சூப்பராக சம்பாதிச்சிருவீங்க, பொருளாதாரம் இப்படி வளர்ந்துரும் அப்படிலாம் நான் சொல்லலை. ஆனால் கையில் ஒரு பண நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன ஒன்றா அதை சேமிக்க முடியாது, வர்றது மட்டும் செலவாகிக்கிட்டே இருக்கும். ஆனால் பண நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. அதுலேயும் குறிப்பாக இரண்டு, பதினொன்று அல்லது நான்கு இந்த பாவகங்கள் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுமானால் இது நல்ல ஏற்றத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். உறுதியாக வருமான ஃப்ளோ நல்லாயிருக்கும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்பாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு அன்பர்களே. இதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வேறு எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப நிதானமாக இருக்கணுங்க. ஏதாவது ஒரு குழப்பம், ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, தேவையில்லாத நெருக்கடிகள் அப்படின்னு நீங்கள் சும்மா பேசுகிற விஷயம்லாம் பிரச்சனைக்குள்ளாயிரும். ஹா அதனால கும்பராசி நேயர்கள் குடும்ப வாழ்க்கையில் மிக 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 நிதானமாக இருக்கணும். அதுவும் கணவன் மனைவி உறவுல தேவையில்லாமல் முட்டிக்கிடும், அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அதுலேயும் குறிப்பாக ஆறு, எட்டு, பன்னிரெண்டு இந்த மாதிரி அவயோக பாவகங்களினுடைய தசாபுக்தி நடக்குதுன்னா நீங்கள் பாட்டி எதையாவது ஒன்று பண்ணி விட்டுருவீங்க. அதனால் இப்போ குடும்ப வாழ்க்கையின் பிரச்சனைகள் அடிக்கடி அதிகரிக்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு போயிடும். அந்த விதத்தில் கொஞ்சம் அனுசரித்து பெரிதுபடுத்தாமல் எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே கொஞ்சம் நாளைக்கு நகர்த்திக்கிறது மிக நன்மை அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பும் கூட. அதை உணர் உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வண்டியை ஓட்டிடலாம், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இது ஒரு பாயிண்ட். இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நன்றாக புரிஞ்சுக்கிடணும். இந்த காலகட்ட அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் ரெண்டு முக்கியமான விஷயங்கள். குடும்ப வாழ்க்கை ஒரு புறம் இருக்க, யாருக்காவது வாக்கு கொடுக்குறீங்க, அது தொழில் சார்ந்து இருக்கலாம், பொருளாதாரம் சார்ந்து இருக்கலாம், எது சார்ந்து வேணாலும் இருக்கலாம். கொடுத்த வாக்கை சமயத்தில் காப்பாற்ற முடியாமல் போகிறதுக்கோ அல்லது நீங்கள் பேசுகிற சில பேச்சால் தேவையில்லாத பிரச்சனைகளை இழுத்து கொள்வதற்கோ இந்த காலகட்டம் அமைப்புண்டு. அதனால் நான் உங்களுக்கு சொல்கிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, வீண் பிரச்சனைக்கு போகாதீங்க, தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க, அவசரப்பட்டு யோசிக்காமல் பேசிட்டு இல்லை வாக்கு கொடுத்துட்டு மாட்டிக்கிடாதீங்க.
அதுவும் எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா தேவையில்லாமல் எதுலையாவது அவசரப்பட்டு சொல்லிட்டோமோ, அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துட்டோமோ, அவசரப்பட்டு ஒத்துக்கிட்டு வந்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு அது நெருக்கடியை தள்ளும், நெருக்கடிக்கு உங்களை உண்டு பண்ணி தள்ளும். அதனால கொஞ்சம் கூடுமான வரையிலும் கவனமாக இருந்து நகர்ந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமானதொரு விஷயங்கிறத நீங்கள் முயற்சி மனசுல வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அல்லது கவனமாக இருக்க வேண்டியது உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாம் வீட்டிலே அமருகின்ற சனி பகவான் நிறைய விரய செலவுகளை ஏற்படுத்துவார். நீங்கள் என்ன சம்பாதிச்சாலும் கையில் நிற்காதுங்க. ஏன்னா பனிரெண்டாம் அதிபதி ரெண்டில் அமர்தல் அப்படிங்கிறது இந்த ரெண்டு பனிரெண்டு காம்பினேஷன் தான் விரயங்களை அதிகப்படுத்துகிற ஒரு காம்பினேஷன். அது குடும்பத்துக்காக செலவு வரலாம், சேமிக்கணும்னு நினைப்பீங்க, அன்னைக்கு தான் ஒரு மருத்துவ செலவு வரும், இல்லை உங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும் திடீர்னு மனைவிக்கு வரும், இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கு வரும், ஏதேனும் ஒரு தொந்தரவினால் செலவுகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். எட்டு அல்லது பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியம் நடக்கின்றது என்றால் விரயங்கள் அடிக்கடி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதை தவிர்க்கிறதுங்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அதில் பார்த்திருக்க வேண்டியது அவசியம். அதை தொடர்ந்ததாக இந்த காலகட்டம் வேறு எதற்கு மிக கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரோக்கியம், ஹெல்த் ரிலேட்டடாக இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கோ ஏதேனும் ஒரு ஹெல்த் தொந்தரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆறு எட்டு பன்னிரெண்டு சார்ந்த தசாபுக்திகளும் நடைபெறுகிறது என்றால் உறுதியாக அந்த ஹெல்த் தொந்தரவுகள் கொஞ்சம் மருத்துவ செலவுகள், செலவீனங்கள் அப்படி இழுத்துக்கிட்டே இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒரு அமைப்பு. அதே போல் தொழில் செய்கின்ற அன்பர்கள் தொழில் சார்ந்து பெரும் முதலீடுகளை தூக்கி உள் வைக்காதீங்க. முன்ன பின்ன தெரியாத விஷயங்களை போய் காலை வைக்காதீங்க. முன்பின் தெரியாத நபர்களோடு சேர்ந்து கூட்டா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணாதீங்க. ஆக மொத்தத்தில் முதலீடுகளில் மிக கவனம், நிதானம் அவசியம் அப்படிங்கிறத பாயிண்ட்டை தான் நான் சொல்ல வரேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே வண்டி அழகாக ஓடிடும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக கும்பத்திற்கு அமையவில்லை அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்த்துக்கிடணும். குறிப்பாக குடும்பம், கொடுக்கல் வாங்கல், வாக்கு கொடுப்பது, இந்த தொழில் சார்ந்த முதலீடுகள், இந்த நான்கு முக்கிய விஷயங்களிலும் மிக கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். சரிங்க. அதே போல் இதில் இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, வெளியூர் போகிறதுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளிநாடு முயற்சிகளுக்கு சிறப்பு. வெளிநாடுகளில் இருந்தீங்கன்னா இந்த இந்த வக்ர சனியினுடைய நிவர்த்தி ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த வக்ர சனியினுடைய அமைப்பு கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இது ஒரு சிறப்பு மிகுந்த பெரிய ஒரு ஏற்றம் மிகுந்த ஒரு அற்புதமான அப்படிலாம் பட்ட காலகட்டம்லாம் கிடையாதுங்க. இருக்கிறத வச்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வண்டியை ஓட்டிக்கிடணும், அவ்வளவுதான். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளாக தான் இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்த எல்லாமே வெறுமனே பத்து சதமானம் தான். சரி, உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு இன்னும் கொஞ்சம் சதமானம் கூட்டி இது நன்மையாக இருக்குமா இல்லை தீமையாக இருக்குமா இந்த வக்ர sani peyarchi அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துக்கங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் கும்ப ராசியில் பிறந்திருக்கீங்க. உங்கள் ராசிக்கு அடுத்த ராசியான மீன ராசிக்குள்ளே எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்கள். அங்கே குரு இருக்கிறாரா? குட். சுக்கிரன் இருக்கிறாரா? குட். புதன், தனித்த புதன் இருக்கிறாரா? குட். இந்த மூன்று பேரில் யார் அமர்ந்தாலும் சரி, இந்த வக்ர சனியினுடைய காலகட்டம் உங்கள் உங்களுக்கு உறுதியாக நன்மையை தான் தரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இல்லைங்க அப்படி அமர்ந்துருச்சு கிரகம் அப்படின்னு சொன்னால், அதில் அந்த அமர்ந்த குர கிரகம் குருவோ அல்லது சுக்கிரனோ புதனோ வக்ரமும் ஆயிட்டாங்கன்னா இன்னும் சூப்பருங்க. குரு வக்ரம், அந்த கிரகமும் வக்ரம், பலன் நல்லா இருக்கும். அது தொழில் சார்ந்து முன்னேற்றம் தரலாம், கையில் நல்ல வருமான ஓட்டத்தை தரலாம், வெளிநாடு முயற்சிகளில் வெற்றியை தரலாம், குடும்ப வாழ்க்கையை அமைத்து கொடுக்கலாம், வாழ்வின் ஆதாரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைங்க நமக்கு வந்து அந்த கிரகங்கள்லாம் இல்லைங்க, எச்சரிக்கையாக இருக்கிற மாதிரியான கிரகங்கள் ஏதாவது இருக்கான்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே மீன வீட்டில் செவ்வாய் அமர்ந்தாலும், ராகு கேதுக்கள் அமர்ந்தாலும், சூரியன் அமர்ந்தாலும், சனியே அமர்ந்தாலும் அவங்க வக்ரம் பெறுறாங்க பெறலை அது பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு அது பிரச்சனையை தான் தரும். வீண் பேச்சால் பிரச்சனைகளை இழுக்கும், பொருளாதார நெருக்கடிகளை கொண்டு வரும், தேவையில்லாத அவப்பெயர்களை ஏற்படுத்தும். இந்த காலகட்டம் பாவர்களின் மீது, ஏன்னா ஜாதகம் இல்லாமல் கோச்சாரத்தை மட்டும் நீங்கள் பார்த்து பிரயோஜனம் இல்லை. மீன ராசிக்குள்ள செவ்வாயோ சனியோ ராகு கேதுக்களோ அல்லது சூரியனோ அமருகிறார் என்றால் இக்காலகட்டம் உறுதியாக உங்களுக்கு தொந்தரவு பண்ணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாகாவராயினும் நாவடக்கம் வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் மனதில் வச்சுக்கிட வேண்டியது மிக மிக அவசியமானது. ஆக கும்பத்தை பொறுத்த மட்டும் இப்படி தாங்க இருக்குது. இப்போ ஜாதகத்தை வச்சு கன்ஃபார்ம் பண்ணுறது நாற்பது சதமானம், மீதி அறுபது சதமானம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். நாற்பது சதமானம் இது தீமையை தருமா நன்மையை தருமாங்கிறது நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். உங்களுக்கு பார்த்து எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த நாலரை மாதம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறது மிக மிக நல்லது. அனைத்து கும்பராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.